Please stop it. No, stop it.
போ.
சொல்லணுமா என்ன பண்ணனு?
ராத்திரி லைவ் ஸ்ட்ரீம்ல பார்த்தோம் அப்படின்னா Sandra திவ்யா ரெண்டு பேருமே அடிச்சுக்கிறாங்க. இதுல Sandra பொறுத்தவரை இப்ப என்னடி பண்ணாங்கிற, நான் என்ன வெளியே போகணுமா அப்படிங்கிற மாதிரி கோவத்துல கத்துறாங்க. திவ்யா வந்து நான் என்ன தப்பு பண்ணேன், எதுக்காக என்கிட்ட கத்துற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. இப்படி இவங்க ரெண்டு பேருக்கு இடையில மிகப்பெரிய சண்டை நடக்குது. Bigg Boss வீட்டுல இருக்கிற எல்லாருமே அதிர்ந்து போய் பாக்குறாங்க, என்னப்பா இப்படி கத்திக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி. அப்படி என்ன பிரச்சனை நடந்துச்சு அப்படிங்கிறத இந்த வீடியோல பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடியே நம்ம சேனலுக்கு நீங்க புதுசா இருந்தீங்க அப்படின்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அதாவது நேத்துக்கான VijaySethupathi சார் எபிசோட்ல டேஞ்சர் சோன்ல இருந்த மூணு நபர்கள் அப்படின்னு பார்த்தோம்னா எஃப்ஜே, Sandra, பிரஜன் இந்த மூணு பேர் தான். அந்த இடத்துல VijaySethupathi பொறுத்தவரை எந்த ரெண்டு நபர்கள் Bigg Boss வீட்டுக்குள்ள இருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிற மாதிரி கேள்வி கேட்கிறாரு. பாரு மட்டும் தான் பிரஜன் வெளியே போவாரு, Sandra எஃப்ஜே Bigg Boss வீட்டுக்குள்ள இருப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. மீதி எல்லாருமே Sandra தான் வெளியே போவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. கடைசியா பார்த்தோம் அப்படின்னா VijaySethupathi அவர் கையில இருக்கிற கார்டு எடுத்து நீட்டுறாரு, பிரஜன் தான் வெளியே போறாரு அப்படிங்கிறது தெரிய வந்துருது. இது தெரிஞ்ச உடனே Sandra ரொம்பவே ஃபீல் பண்ணி அழுறாங்க. ஒரு கட்டத்துல பிரஜன், Sandra, திவ்யா இந்த மூணு பேருமே உட்கார்ந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல திவ்யா வந்து பிரஜன் நீங்க போவீங்கன்னு நான் நினைச்சு கூட பார்க்கல, என்ன பொறுத்தவரை Sandra தான் போவான்னு நினைச்சேன். எதுக்காகனா நம்ம மூணு பேருமே வைல்ட் கார்டு என்ட்ரியா Bigg Boss வீட்டுக்குள்ள வந்தோம், வந்து ஒன்னா நல்லா தான் கேம் ஆடிக்கிட்டு இருந்தோம். ஆனா Sandra பொறுத்தவரை போன வாரம் முழுக்க நம்ம கிட்ட பேசாம தனியா போயிட்டா, அவ கேம் எதுவும் விளையாடல, அவளுக்கு கொடுத்த ரோல்ல கூட அவ பெர்ஃபார்ம் பண்ண மாதிரி இல்ல, அதனால Sandra வெளியே போவான்னு நான் நினைச்சேன் அப்படிங்கிற மாதிரி இந்த இடத்துல பிரஜன்ட்ட பேசிட்டு இருக்காங்க. ஏமா உனக்கு கொஞ்சமாவது கூறு இருக்காமா, சாண்ட்ராவே அவங்களோட புருஷன் வெளியே போறாரு அப்படிங்கிற வருத்தத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல உட்காந்து இதெல்லாம் பேசினேன்னா அவங்களுக்கு காண்டாகுமா இல்லையா அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா பார்த்தோம் அப்படின்னா பிரஜன் வெளியே போறாரு, Sandra உட்காந்து அழுதுகிட்டு இருக்காங்க. எவிக்ட் ஆகி போன பிரஜனை பொறுத்தவரை VijaySethupathi சார் கூட மேடையில் நின்று செம ஃபன்லாம் பண்ணாரு. ரெண்டு பேருமே மாமா மச்சான் அப்படிங்கிற மாதிரி செம ஃபன்னா பண்ணாங்க. அதுக்கப்புறமா பிரஜன் Sandra கிட்ட சொல்றாரு, ஏமா உன்னோட கேமை சூப்பரா விளையாடு, எந்த இடத்துலயும் உடஞ்சு உட்கார்ந்துடாத, நீ உடஞ்சு உட்கார்ந்துட்ட அப்படின்னா அது மத்தவங்களுக்கு பலம் ஆயிரும், அதனால நீ உன்னோட கேமை சூப்பரா ஆடு, கப்பு முக்கியம் பிகிலு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் கிளம்புறாரு. அதுக்கப்புறமும் Sandra வந்து ரொம்பவே வருத்தப்பட்டு அழுதுகிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து தன்னை நல்லவங்களா காட்டிக்கணும் அப்படிங்கிறதுக்காகவே பல இடங்கள்ல போலியா நடிக்கிறாங்க அப்படிங்கிறத நான் பல இடத்துல சொல்லியிருக்கேன். இந்த இடத்துலயும் அதே வேலையை தான் பாக்குறாங்க. Sandra வருத்தப்படாத, தண்ணி குடி வெண்ணி குடி அப்படிங்கிற மாதிரி எந்த அளவு சாண்ட்ராவை ரொம்பவே கவனிக்கிற மாதிரி கவனிச்சுக்கிறாங்க. Sandra பொறுத்தவரை எனக்கு தண்ணியும் வேண்டாம் சாப்பாடும் வேண்டாம், எனக்கு ரொம்பவே வருத்தமா இருக்குது, நான் கொஞ்சம் அமைதியா இருக்கணும் தனியா இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்கறாங்க. இருந்தாலும் திவ்யா வந்து நான் உன் கூடயே இருக்கேன், நான் ஒண்ணுமே பண்ண மாட்டேன் அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்துட்டே இருக்கிறாங்க. சும்மா உட்கார்ந்து இருக்கலாம்ல. இவங்களை பொறுத்தவரை கனிகிட்டையும் அரோரா கிட்டையும் உட்கார்ந்து புரளி பேசிக்கிட்டு இருந்திருக்காங்க. அந்த இடத்துல கனி அரோரா என்ன பேசுவாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதங்க. அந்த ரெண்டு பேருமே பிரஜின் வெளியே போறதுக்கு Sandra தான் காரணம், நீங்க மூணு பேருமே ஒன்னா தானே கேம் ஆடிக்கிட்டு இருந்தீங்க, இந்த வாரம் வந்து Sandra வந்து பிரஜின்ட்ட பேசவே இல்லை. அது மட்டும் இல்லாம பிரஜின் வந்து கடைசியா ரெண்டு நாள் திவ்யா கிட்டையும் சண்டை போட்டு யாருக்கிட்டையுமே பேசாம தனியாவே உட்கார்ந்துட்டாரு, அதனாலதான் அவர் மக்களுக்கு தெரியாம இருந்துட்டாரு, அதனாலதான் அவர் வெளியே போயிட்டாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இதை கேட்டுக்கிட்டு இருந்த திவ்யா வந்து அதை அப்படியே Sandra கிட்டே வந்து சொல்றாங்க. இந்த விஷயம் எல்லாமே தெரிஞ்ச உடனே Sandra பொறுத்தவரை என்ன பிரஜின் வெளியே போறதுக்கு நானா காரணம் இப்படி சொல்றாங்களே அப்படிங்கிற மாதிரி சபரி கிட்ட எல்லாம் உட்கார்ந்து புலம்பிக்கிட்டு இருந்தாங்க. இதோட நிப்பாட்டினா பரவாயில்லைங்க, Sandra பொறுத்தவரை தண்ணி வேண்டாம் சாப்பாடு வேண்டாம் எதுவுமே வேண்டாம், எனக்கு என் புருஷன் போனது அவ்வளவு கஷ்டமா இருக்குது அப்படிங்கிற மாதிரி உட்கார்ந்து அழுதுகிட்டே இருக்கிறாங்க. அந்த இடத்துல திவ்யா வந்து Sandra கிட்ட ட்ரேயில உன்னோட ட்ரெஸ் எல்லாம் இருக்குது, அந்த ட்ரெஸ் எடுத்துட்டு தா, ட்ரேயை கொடுக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்டுக்கிட்டு இருக்காங்க. Sandra சொல்றாங்க, ஏமா இப்ப என்னால முடியாது, நான் வேணா காலையில எடுத்து தரேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. இருந்தாலும் திவ்யா பொறுத்தவரை எடுத்து தா, ட்ரேயை கொடுத்துடலாம் அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருக்காங்க. Sandra பொறுத்தவரை அந்த ட்ரெஸ் எல்லாம் அவங்க பெட்ல எடுத்து வச்சுட்டு ட்ரேயை கொடுத்துடுறாங்க. திரும்ப வர திவ்யா வந்து Sandra எடுத்து போட்ட ட்ரெஸ் எல்லாமே Sandra கபோர்டுக்குள்ள அடுக்கிறதுக்கு வர்றாங்க. அந்த இடத்துல தான் Sandra பொறுத்தவரை கிடந்து கத்துறாங்க, இப்போ உனக்கு என்னதான் பிரச்சனை, நீ என்னோட ட்ரெஸ்ஸை தொடாத, நான் பாத்துக்கிறேன், சும்மாவே இருக்க மாட்டியா, எதுக்கு இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படிங்கிற மாதிரி கிடந்து கத்துறாங்க. திவ்யாவை பொறுத்தவரை நான் இப்ப என்னதான் தப்பு பண்ணேன், எதுக்காக என்கிட்ட கத்துற அப்படிங்கிற மாதிரி கேக்குறாங்க. அந்த இடத்துல Sandra வந்து நீ என்ன பேசுன என்ன சொன்ன அப்படிங்கறதெல்லாம் நான் சொல்லணுமா அப்படிங்கிற மாதிரி கிடந்து கத்துறாங்க. நான் எதுவுமே பண்ணல அப்படிங்கிற மாதிரி திவ்யா ஒரு சைடு இருந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க ரெண்டு பேரும் கத்துறதை பார்த்த உடனே Bigg Boss வீட்டுக்குள்ள இருக்கிற எல்லாருமே என்னடா இவ்வளவு பெரிய பிரச்சனை நடக்குது அப்படிங்கிற மாதிரி எட்டி பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கப்புறமா எல்லாருமே திவ்யா நீங்க இந்த இடத்துல பேச வேண்டாம் அப்படிங்கிற மாதிரி திவ்யாவை கூட்டு போயிடுறாங்க. மறுபடியும் Sandra வை காட்டுறாங்க. Sandra உட்கார்ந்து அழுது ஃபீல் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த இடத்துல Sandra ஒண்ணுதான் சொல்றாங்க, பிரஜின் வெளியே போயிட்டாரு, நான் வருத்தத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கேன், அந்த இடத்துல இவ என்னை தனியாவே விட மாட்டுக்கா, அவளை நல்லவளா காட்டிக்கணும் அப்படிங்கறதுக்காக என் பக்கத்துல வந்து என்ன கவனிச்சுக்கிற மாதிரி ரொம்பவே நடிச்சுக்கிட்டு இருக்கா. அது மட்டும் இல்லாம கனி இப்படி சொன்னாங்க, அரோரா இப்படி சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்றா. இவளுமே நான் வெளியே போகணும்னு தான் நினைச்சிருக்கா. நாங்க மூணு பேருமே ஒன்னா தானே கேம் ஆடிக்கிட்டு இருந்தோம், இந்த வாரம் நான் தனியா போயிட்டோம்ல, அது மட்டும் இல்லாம நான் பெர்ஃபார்மே பண்ணலையா, அதனால நான் தான் வெளியே போயிருவேன் அப்படிங்கிற மாதிரி அவ நினைச்சிருக்கா. இதெல்லாம் அவ தான் சொன்னது. என்னதான் இருந்தாலும் இந்த இடத்துல பிரஜின் போயிட்டாரு அப்படிங்கிற கவலையில நான் உட்கார்ந்துருக்கேன். இந்த இடத்துல வந்துகிட்டு எனக்கு ட்ரெஸ் வேணும், அது வேணும், இது வேணும்னு சொல்லிட்டு இருக்கா. என்னால எப்படி முடியும், கொஞ்ச நேரம் கூட நிம்மதியா உட்கார விட மாட்டேக்கா, அதனாலதான் பிடிச்சு கத்தி விட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. உண்மையாவேங்க ஒரு ஆள் வருத்தத்துல அழுதுகிட்டு இருக்காங்க. அந்த நேரம் வந்து இப்படிலாம் பேசும்போது யாருக்கா இருந்தாலும் கடுப்பாக தான் செய்யும். அதுலயும் குறிப்பா திவ்யாவை பொறுத்தளவுல Sandra தான் வெளியே போவாங்கன்னு நினைச்சேன், பிரஜின் போனதுக்கும் Sandra தான் காரணம் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் சொன்ன பிறகு Sandra கோவப்பட்டதுல என்ன தப்பு இருக்குது? இதுல திவ்யாவோட பிஆர் கும்பலை பொறுத்தவரை திவ்யாவை பாத்தீங்களா, Sandra வை எவ்வளவு கவனமா கவனிச்சுக்கிறாங்க, அவங்களோட ட்ரெஸ் அடுக்கி வைக்க போனாங்க, நல்லது பண்ண போனாங்க. அந்த இடத்துல Sandra வந்து திவ்யாவை அசிங்கப்படுத்திட்டாங்க அப்படிங்கிற மாதிரி Sandra வை எல்லாரும் கழுவி ஊத்திட்டு இருக்காங்க. லே என்னடா பிஆர் வேலை பார்க்கலாம்டா, அதுக்காக இப்படியாடா முட்டு கொடுப்பீங்க அப்படிங்கிற மாதிரி இருந்துச்சு. நீங்களே சொல்லுங்க, நீங்க ஒரு இடத்துல உட்கார்ந்து அழுதுகிட்டு இருக்கீங்க, அந்த இடத்துல வந்து உங்ககிட்ட வேலை சொல்லிக்கிட்டே இருந்தாங்கன்னா உங்களுக்கு கடுப்பாகுமா இல்லையா? அதுலயும் Sandra வை பொறுத்தவரை என்னோட ட்ரெஸ்ஸை நான் நாளைக்கு எடுத்து வச்சுக்கிறேன், Bigg Boss கேட்டாலுமே நான் சொல்லிக்கிறேன் அப்படிங்கிறது எல்லாத்தையும் சொல்றாங்க. இருந்தாலும் திவ்யாவை பொறுத்தவரை இப்பவுமே எடுத்து வச்சுட்டு ட்ரையத்தா அப்படிங்கிற மாதிரி திரும்ப திரும்ப கேட்கறாங்க. திவ்யா இப்படி திரும்ப திரும்ப இரிட்டேட் பண்ண உடனே Sandra வுமே துணியை எடுத்து வச்சுட்டு ட்ரேயை கொடுத்துடுறாங்க. அப்பமாவது சும்மா போயிருந்தா பரவாயில்ல, திரும்ப வந்துகிட்டு நான் தான் நல்லவ, உனக்கு ஹெல்ப் பண்றேன், உன்னோட ட்ரெஸ்ஸை அடுக்கி வைக்கிறேன்னு சொன்ன உடனே Sandra வுக்கு காண்டாயிருது. இதுதான் இந்த சண்டையில் நடந்துச்சு அப்படின்னு சொல்லலாம். என்ன பொறுத்தவரை Sandra கோவப்பட்டதுல எந்த தவறுமே இல்லை. Sandra இருந்த மனநிலை எப்படி அதை புரிஞ்சுக்காம இந்த இடத்துல திவ்யா வந்து திரும்ப திரும்ப Sandra கிட்ட பேசினதுனால வந்த விளைவு தான் அதை தவிர Sandra மேல எந்த தவறுமே இல்லை அப்படிங்கிறது என்னோட கருத்து. என்னதான் இருந்தாலும் Bigg Boss ரசிகர்களான உங்களை பொறுத்தவரை இந்த சண்டையில யார் பக்கம் நியாயம் இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் மென்ஷன் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you friends.